ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் விளைந்த முத்துக்களை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னடா இன்னைக்கு காய்க்கு முத்துக்கள்னு பேர் வச்சுட்டுன்னு நினைக்க வேண்டாங்க. என்னுடைய காய்களை இன்றைக்கி பார்க்கும்போது அப்படியே முத்து மாதிரி கண்ணில் எடுத்து ஒட்டிக்கலாம் போல் இருக்குதுங்க, இருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் என்னுடைய காயை வந்து இன்றைக்கி முத்துன்னே அதுக்கு பேர் வச்சுட்டேங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான பொடலங்காங்க. பாவக்கானே வருதுங்க வாயில். ஏன்னா பாவக்காய் அதிகமாக விளைஞ்சி விளைஞ்சி இப்போ அந்த பேர் தாங்க அதிகமாக வருது. வாங்க இன்றைக்கி வந்து என்னுடைய தோட்டத்தை பார்த்துட்டு அப்படியே வாங்க அறுவடை பார்க்கலாம். ரோஸ் செடியெல்லாம் பாருங்கள், மறுபடியும் எல்லாம் எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு மறுபடியும் இப்போல்லாம் க்ளீன் பண்ணி பெருக்கி அடுக்கி விட்ருக்குறேங்க. ரோஸ் செடி தனியாக அடுக்கி விட்ருக்குறேன். வாங்க பொடலங்காய் அறுவடையை பார்க்கலாம். அப்போ அப்போ நம்ம கேரி பேக்கை வச்சுங்கிற இடத்த வந்து நம்ம எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு மாற்றி மாற்றி வைக்கணுங்க. ஒரே மாதிரி வச்சுருக்கக்கூடாதுங்க. நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு பூ குடம் மாதிரி எப்படி இருக்குது, சூப்பராக மலர்ந்துருக்குது பாருங்கள். அதுக்கு தான் உங்களுக்கு காட்டலான்ட்டு நான் காட்டினேங்க. பூ மட்டும் சூப்பராக வைக்கிதுங்க. ஆனால் காய் தாங்க ஆக மாட்டேன்னுது. ஒரு காய் ஒன்றும் பறிக்கலைங்க நான். இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கோவம் தாங்க வருது அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு பூவை பார்க்கும்போதெல்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆசை ஆசையாக வாங்கி வச்ச செடிங்க ட்ராகன் ஃப்ரூட்டு. அது என்னென்னா பூ மட்டுமே வைக்கிறத தவிர காயே ஆக மாட்டேன்துங்க. நானும் அதுக்கு பண்ணாத வைத்தியம் இல்லைங்க, எல்லாம் பண்ணிட்டேன். சரி இந்த வருஷம் பார்த்துட்டு தாங்க அதுக்கு ஒரு முடிவு கட்டணும். எல்லாம் கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தீங்க, rose pink colour dragon fruit வாங்கி வைங்க, இது வெள்ளை கலரு, அதனால தான் உங்களுக்கு வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி பார்க்கலாம், இந்த முறை வைக்கலைன்னா பிங்க் கலர் தாங்க ஒன்று வாங்கிட்டு வந்து வைக்கலான்ட்டு இருக்கிறேன். வாங்க பொடலங்காய் அறுவடை பண்ணலாம். பிஞ்சு பாருங்க, இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குது பாருங்கள். இப்படி தொட்டாவே உளுந்துரும் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு அந்த பிஞ்சினுடைய காம்பு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க. காஞ்சி இலையெல்லாம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ செடிங்களுக்கெல்லாம் வேலை செய்கிறதுக்கு ஒரு நாள் ஒதுக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்குதுங்க. அப்படி தலைங்கெல்லாம் கட் பண்ணவும் நம்மளுக்கு வந்து செடி வந்து கொஞ்சம் பசுமையாக இருந்து கொஞ்சம் என்னது பொக்குன்னு தெரிகிற மாதிரி தெரியுதுங்க. சரி இருந்தாலும் இதுதாங்க கொஞ்சம் செடிங்களுக்கு ஆரோக்கியம். கொஞ்சம் காற்றோட்டமாக இருந்துச்சுன்னா காய்ங்க நல்லா பெருக்கும். பாருங்கள் பீக்கங்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். காயெல்லாம் நல்லா பெருக்கும். அதனால கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கட்டும் கொடிங்கன்னு சொல்லிட்டு தாங்க அந்த காஞ்ச சரகுங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் பீக்கங்காய் பிஞ்சு இப்போ 1 2 அதுவும் வந்து கொடுத்துட்டே தாங்க இருக்குது. தக்காளி பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு.
புடலங்காய் தாங்க இன்றைக்கி வந்து ஹையஸ்ட்டு கோர். புடலங்காய்க்கு தான் இன்றைக்கி முத்துனே பேர் வச்சுங்க. அந்த அளவுக்கு எனக்கு இந்த புடலங்காய் அவ்வளோ பிடிக்க வச்சதுங்க இந்த காய். உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு புடலங்காவே பிடிக்கவே பிடிக்காதுங்க. அந்த வாசமே எனக்கு பிடிக்காது. ஆனால் இப்போ என் மாடி தோட்டத்தில் புடலங்காய் விளைஞ்சி சாப்பிட்டதுலேருந்து இந்த புடலங்காயை தவிர நான் கடையில் கூட புடலங்காய் வாங்குறது இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த வாசம் எனக்கு அவ்வளோ சூப்பராக பிடிச்சிருச்சுங்க. புடலங்காயில் நிறைய டிஷ்ஷு செய்கிறேங்க. அதனால் எனக்கு வந்து இப்போ புடலங்காய் வந்து இல்லையேன்ற மாதிரி தான் நான் ஆதங்கப்படுவேன் இப்போல்லாம். முதல்ல மாடி தோட்டத்தில் புடலங்காய் வைக்கும் போது எனக்கு அப்படி தாங்க இருந்தது. இப்போ நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ வந்து அது எனக்கு பழகிருச்சு. அது இல்லாத என்னால் இருக்க முடியலை அப்படின்ற அளவுக்கு என்னை பழக்கி வச்சிருச்சுன்னு தான் சொல்லணுங்க. அவ்வளோ நல்ல ஒரு ரகங்க அந்த புடலங்காய். பீக்கங்காயும் ஒன்று இருக்குதுங்க, பறிச்சிக்கலாம். எல்லோரும் நல்லா சூப்பர் பாராட்டுறீங்க, கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, சூப்பராக இருக்குதுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்டு கொடுக்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் இந்த புடலங்காய் விதை தாங்க போட்டிருக்கேன். ஆனால் அந்த புடலங்காய் விதை இந்த முறை என்னவோ முளைக்க மாட்டேன்துங்க. அது இதுதான் என்னான்னே தெரியலிங்க. நான் எடுத்து வச்சிருந்த விதை போட்டும் எனக்கு முளைக்கலிங்க. கடையில் வாங்கிட்டு வந்து போட்டும் முளைக்க மாட்டேன்னுச்சுங்க. ரெண்டுமே எனக்கு வந்து இந்த முறை மண்ணில் இப்போ நட்ட விதைங்கள்ல புடலங்காய் விதை 2 தடவை நட்டு வச்சுங்க. இப்போ அது இன்னும் முளைக்காவே இருக்குதுங்க. என்னடா மாசி மாதம் புடலங்காய் விதை நட்டு நம்மளுக்கு முளைக்கலையேன்ற ஒரு கவலை இருக்கதாங்க செய்யுது. நான் என்ன பண்ணேன், புடலங்காவை நல்லா முத்தின புடலங்காவை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இப்போ அந்தனுடைய விதையை போட்டு வச்சுருக்குறேங்க. பார்க்கலாம் அதாவது முளைக்குதான்ட்டு இப்போ மண்ணுக்குள்ளே போட்டு வச்சுருக்குறேங்க. முளைச்சிச்சின்னா கண்டிப்பாக வீடியோவில் நான் சொல்கிறேங்க உங்களுக்கு. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நீட்டு போடலைங்க, கொஞ்சம் ரகம் நல்லா இருந்ததுங்க பார்க்க. அதனாலே அந்த காயை வாங்கிட்டு வந்தேங்க நான் கடையிலேருந்து. ஏன்னா ஒவ்வொரு காயும் நம்ம கடையில் வாங்க சொல்லி கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து வாங்கணுங்க. வாங்க கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நான் நிறைய இப்போ இப்படி தாங்க விதைய நட்டு பழகுறேன். ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சிகப்பு கலர் பீன்ஸு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நான் பார்த்தேங்க. அது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் அந்த சிகப்பு கலர் பீன்ஸ் காய் நான் பார்க்குறேங்க. அது எனக்கு பார்த்ததுமே வித்தியாசமாக இருந்ததுங்க. அதனால சரி நம்ம மாடி தோட்டத்தில் அந்த காய் விளைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னுட்டு அந்த காயை வாங்கிட்டு வந்தேங்க. கொஞ்சம் முத்தினதாக பார்த்து எல்லா காயும் பெருக்கி வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்து அதில் ஒரு 2 நாளைக்கு வச்சுருந்து அது நல்லா எது காயுதுன்னு பார்த்து அந்த விதையை எடுத்து மண்ணுக்குள்ளே போட்டு வச்சேங்க. பரவாயில்லைங்க, அதில் ஒரு 4 செடி முளைச்சிருச்சுங்க. அந்த மாதிரி பஜ்ஜி மிளகா முளைக்க வச்சுருக்குறேங்க. சவு சவு முளைக்க வச்சேன். இப்போ சிகப்பு பீன்ஸ் முளைக்க வச்சுருக்குறேங்க. அந்த மாதிரி காய் கடைங்களை நம்ம வாங்கிட்டு வந்து இப்படியும் பண்ணலாங்க. விதை கிடைக்கல கிடைக்கலன்றத விட நம்ம இந்த மாதிரியுமே ட்ரை பண்ணலாங்க. இது நல்லா கொஞ்சம் முத்தனதாக பார்த்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அதை விதையை எடுத்து நம்ம மண்ணுக்குள்ளே போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக முளைக்குதுங்க. எனக்கு முளைச்சது உங்களுக்கும் முளைக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் வேணால் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அந்த சிகப்பு லாங் பீன்ஸு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடையிலே விதை கிடைக்கிறது இல்லைங்க. வித்தியாசமான ரகம் வந்து கடையிலே விதை கிடைக்கிறதில்ல. அதனால் அது எனக்கு காயை ரொம்ப பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த காய். அதனால தான் சரி இது நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சா எப்படி விளையும் அப்படின்னு பார்க்கலான்ட்டு நட்டு வச்சுருக்குறேங்க. ஒரு 4 விதை முளைச்சிருக்கு. இன்னும் பிடுங்கி நடலைங்க, இன்னும் இருக்குது. சரி நல்லா 2 இலை பெருசாக ஆகட்டும்னு சொல்லி விட்டு வச்சுருக்குறேங்க. அதனால தான் இந்த பொடலங்காய் விதையும் அது மாதிரி போட்டு வச்சுருக்குறேங்க. மண்ணில் முளைச்சிச்சின்னா அதையும் பிடுங்கி நட்டு பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா அந்த ரகம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு அப்படியே பெருத்து இருக்குதுங்க. அந்த பொடலங்காய் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குதுங்க அந்த பொடலங்காவே. அப்புறம் தான் சரி இந்த ரகம் நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு ரகமாக இப்படி தாங்க ட்ரை பண்ணுறேன். அது மாடி தோட்டத்தில் நம்மளுக்கு நல்லா அறுவடை கொடுத்துச்சுன்னா அதில் நம்ம விதைய எடுத்து வச்சு நம்ம அடுத்த ரகத்துக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாங்க. இது வந்து உங்களுக்கும் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களுமே இப்படி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. ஏன்னா இப்போ நான் வந்து லாங் பீன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய காய் நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தாங்க ஒவ்வொரு காயாக நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த சவு சவு மட்டும்தாங்க கொஞ்சம் இந்த வெயிலுக்கு தாங்கலைங்க. அது ரெண்டும் கொஞ்சம் 2 செடி நல்லா வந்துச்சுங்க, கொடி எட்டிடுச்சு. அப்புறமேட்டு பார்த்தா வேரழுகல் பிரச்சனை வந்து அந்த 2 கொடியுமே இறந்துடுச்சுங்க. அவ்வளோ ஹைட்டு வளர்ந்து எனக்கு வேரழுகல் வந்துடுச்சுங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தண்ணி வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணி டெய்லி விடவும் அந்த சவு சவு செடிக்கு தண்ணி கம்மியாக தாங்க விடணும் போல இருக்குது. அது எனக்கு தெரியலிங்க. தண்ணி நான் எல்லா செடிக்கும் விட்ற மாதிரி அதுக்கும் டெய்லி விட்டுட்டேன். பார்த்தா அது சரி தண்ணி அதிகமாக போகவும் செடி வேரழுகல் பிரச்சனை வந்துடுச்சுங்க. சரி வாங்க அடுத்தது நம்ம வந்து காயோடைய பார்க்கலாம். பாருங்கள், பொடலங்காய் 2 கிலோ இருக்குதுங்க. 2 கிலோவுக்கு மேலே தான் வருமே தவிர கம்மியாக இருக்காதுங்க. பீக்கங்காய் 1 கிலோ வருங்க. நல்லா செருக்கான காய்ங்க. இதுக்கு முத்துன்னு பேர் வச்சதில் தப்பு கிடையாதுங்க. பார்த்து நீங்களும் எப்படி காய் இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட் கொடுங்க. ஐடியா நல்லா இருந்தால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.